இருபத்தாறு பிரான்ச்சஸ், கம்மியான fees, life time placement, part time jobs, free uniforms, free notebooks. அன்னமாள்னாலே மன திருப்தி.
அன்னமாள்னாலே மன திருப்தி தான்.
அன்னமாள் இன்ஸ்டிடியூட் அட்மிஷன் நடைபெறுகிறது.
உறுதியாக இந்த முறை நமக்கு தெரியும் பத்து சீட்டை தாண்டி தெலங்கானா மிக கடுமையாக பத்து சீட்டை தாண்டி. நாம் அது மட்டும் இல்ல, வாக்கு சதவீதத்துல நம்பர் ஒன் பார்ட்டியா மாறப்போம் தெலங்கானா. கர்நாடகா இருபத்தி எட்டு. கர்நாடகா எப்பவுமே தேர்தலுக்கு முன்னாடி எல்லாரும் புலம்பிட்டு இருப்பாங்க. ஏன்னா கர்நாடகாவை பொறுத்தவரை லோக்சபாவுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அசம்பிளி நடக்கும். இரண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் பெரும்பான்மை, இரண்டாயிரத்தி பதினான்குல நாம ஸ்வீப், இரண்டாயிரத்தி பதினெட்டுல குமாரசாமி அவர்கள் காங்கிரஸ் ஆட்சி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம ஸ்வீப், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் காங்கிரஸ் பெரும்பான்மை. அதனால கர்நாடகா எப்பொழுதுமே காங்கிரஸ் ஒரு கனவு உலகத்துல வாழ்வாங்க. இந்த முறை கர்நாடகா இருபத்தி எட்டுல இருபத்தி எட்டு ஸ்வீப் ஆவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதை தாண்டி ஆந்திரா இருபத்தி ஐந்து லோக்சபா எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நாம் ஆறு இடத்துல ஜனசேனா, தெலுங்கு தேசம் பார்ட்டி மூன்று கட்சிகள் இணைந்த கை கூட்டணியாக போட்டியிடுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு போன்ற முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இந்த முறை பெரிய மாற்றம் ஆந்திராவில. ஏன்னா அங்கே ஆட்சியே மாறப்போகுது. அங்க ஒன்று போறோம். நீங்க சவுத்து மட்டும் எடுத்துங்க, நம்ம நார்த்துக்கே போகல. தமிழ்நாடு நம்ம என்ன பேசவே ஆரம்பிக்கல. கேரளா, புதுச்சேரியில ஒண்ணு கொண்டு நாம் வெற்றி பெற போகின்றோம். கோவால இரண்டு seat, South Goa, North Goa, North Goa Congress இருந்து நம்ம கிட்ட வரப்போகுது. கர்நாடகா இருபத்தி எட்டு, தெலங்கானா பதினேழு, ஆந்திர பிரதேஷ் இருபத்தி அஞ்சு. இதை மட்டுமே நீங்க ஆட் பண்ணீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதை விட நம்முடைய முன்னாள் கவர்னர், நம்முடைய தென்சென்னையினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை அக்கா வந்திருக்கிறாங்க. அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு உங்கள் எல்லாரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அன்பு சகோதர சகோதரிகளே, அதனால் உங்களுக்கு தெரியும், இந்த முறை நம்முடைய தென்னிந்தியால மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய துவக்கமாக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை நாம் பெற இருக்கின்றோம். இந்த ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியாவில யாருமே வடக்கு தெற்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில் இல்லை, இது காங்கிரஸ் கோட்டை, இது வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் வெற்றி பெறவில்லை என்று அந்த பேச்சு என்பது ஜூன் நான்காம் தேதி காலையில பதினோரு மணிக்கு அந்த பேச்சு முடிஞ்சிடும். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒரு விஸ்தாரமாக இந்தியாவில எல்லா பகுதியிலும் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் நான்காம் தேதி நாம் பார்த்திருக்கின்றோம்.